Pullum silambina kaan pullaraiyan koyilil Vellai vili sangin paeraravam kaettilaiyo Pillaay ezhundhiraay பிள்ளை எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளது கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அருகின்ற பேரரவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தலோரும் பாவாய்.
அஞ்சு குடிக்குரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. கோபிகா பாவனையிலே பாவை நோன்பை தொடங்கியிருக்கிறாள் ஆண்டாள். முதல் 5 பாசுரங்கள் இந்த திருப்பாவை என்கிற திவ்ய பிரபந்தத்திலே ஒரு நோன்புக்கு முன்னுரையாய் அமைந்தன. நேரே கண்ணபிரானுடைய திருமாளிகைக்கு செல்ல வேண்டும். ஆனால் அப்படி செல்லாமல் திருவாய்ப்பாடியிலே இன்னும் எழுந்திருக்காத கோபிகைகள் அதிகாலையிலே நோன்பு என்று புறப்பட்டார்கள். இன்னும் சில கோபிகைகள் வரவில்லை. வராத கோபிகைகள் ஒவ்வொருடைய திருமாளிகைக்காக சென்று அவர்களையெல்லாம் எழுப்புகிறார்கள். 6வது பாசுரம் தொடங்கி 15வது பாசுரம் வரை. எதற்காக அப்படி செய்ய வேண்டும்? வந்தவர்கள் மட்டும் போலாமே என்னால். அப்படி அன்று வந்தவை ஒருவர் வரவில்லை என்னாலும் அது கண்ணனுக்கு பெரிய குறையாய் தலை கட்டிவிடும். ஒவ்வொரு கோபிகையும் அவன் தேடுவான், இவள் வரவில்லையே, இவள் வரவில்லையே என்று அவன் தேடுவான். அப்படி அவனை துடிக்க விடக்கூடாது என்பதற்காக யார் யார் இன்னும் வரவில்லையோ அத்துணை பேரையும் எழுப்பிக் கொண்டு கண்ணனுடைய திருமாளிகைக்கு செல்ல இருக்கிறார்கள். சரி, ஒரு சந்தேகம் வரும். திருவாய்ப்பாடியிலே நாளைக்கு நோன்பு என்று எல்லா பெண்களுக்கும் சொல்லியாகிவிட்டது.
ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் சிலர் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், சிலர்தான் விழித்திருக்கிறார்கள், சிலர் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உறங்குபவர்களுக்கு கிருஷ்ண பக்தி குறைவு, அல்ல கிருஷ்ணனிடத்திலே அந்த அளவுக்கு பக்தி இல்லை என்று சொல்லலாமா என்றால் அப்படி சொல்ல முடியாது. திருவாய்ப்பாடியிலே அத்துணை பேருக்கும் ஒரே மாதிரியான கிருஷ்ண பக்தி. ஆனால் ஏன் அவர்கள் இன்னும் உறங்குகிறார்கள் என்னால், நாளை காலை நோன்பு என்று சொன்னார்கள். சிலருக்கு என்ன ஆயிற்று என்னால் அவர்களால் தூங்கவே முடியவில்லை, அப்படியே துடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளியிலே இருப்பவர்கள். சிலருக்கு என்ன ஆயிடுத்து, நான் வீட்டுக்கு போய் உறங்கிவிட்டு காலை வருகிறேன் என்று போனவர்கள் கண்ணனை அனுபவித்தார்கள். அப்படியே அனுபவித்த மாத்திரத்திலேயே மயங்கி விழுந்தார்கள். அவர்கள் உறங்கி கிடக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இப்போ கிருஷ்ண பக்தி எல்லோருக்கும் சமமாக இருக்கிறது. சிலர் துடித்து கொண்டிருக்கிறார்கள், சிலர் மயங்கி கிடக்கிறார்கள். என்ன நாம் புரிந்து கொள்ளலாம்? துடித்து கொண்டிருப்பவர்கள் மயங்கி கிடப்பவர்களை உணர்த்துகிறார்கள் இந்த 10 பாசுரங்களிலே என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அதிலே முதல் பாசுரம், எழுப்பப்படக்கூடிய பாசுரங்களிலே முதல் பாசுரம், புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விளிசங்கின் பேரரவங்கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ன பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். முதலிலே உள்ளே இருப்பவர்களை உள்ளே இருக்கக்கூடிய கோபிகையை பார்த்து வெளியிலே இருப்பவள், அம்மா பொழுது விடிந்து விட்டது, எழுந்திருந்து வா என்று அழைக்கிறார்கள். ஆனால் உள்ளே இருப்பவள் என்ன சொல்கிறாள்? இன்னும் பொழுது விடியவில்லை. ஏனால் அவள் மயக்கத்திலே இருக்கிறாள். கண்ணனை நினைத்தவாறே மயங்கி கிடக்கிறாள். பொழுது விடியவில்லை என்று சொல்கிறாள். அதற்கு வெளியிலே இருப்பவர்கள் பொழுது விடிந்து விட்டது, இந்த அடையாளத்தை பார் என்று ஒரு அடையாளத்தை கூறுகிறார்கள். புள்ளும் சிலம்பினகான், பறவைகள் ஒலி எழுப்புகின்றன. இந்த பறவைகள் எல்லாம் காலம் உணர்த்த உணர்ந்துவிடும். நமக்கெல்லாம் அந்த சக்தி கிடையாது. எது இப்போது என்ன நேரம் என்று கடிகாரத்தை பார்த்தால்தான் நமக்கு தெரியும், இது காலையா மாலையா பகலா என்று. ஆனால் விலங்குகள் பறவைகள் அவைகளுக்கெல்லாம் காலை பொழுது என்னால் அதனுடைய காரியங்களை செய்ய தொடங்கிவிடும். அதே போல இது வருகின்ற காலம், அது மழைக்காலமா வெயில் காலமா குளிர்காலமா என்று கூட விலங்குகள் பறவைகளுக்கு சரியாக தெரிந்துவிடும். அந்த சக்தியை பகவான் அவைகளுக்கு கொடுத்திருக்கிறான், நமக்கு ஏனோ கொடுக்கவில்லை. அப்படி புள்ளும் சிலம்பினகான் என்னால் பறவைகளெல்லாம் எழுந்து ஒலி எழுப்புகின்றன என்று இது ஒரு அடையாளமாக, பொழுது விடிந்ததற்கு அடையாளமாக தெரிவித்தார்கள் வெளியிலே இருப்பவர்கள்.
அதற்கு உள்ளே இருப்பவள் பதில் சொன்னாள், பறவைகள் ஒலி எழுப்புகின்றன, அது எனக்கு கேட்கிறது. ஆனால் பொழுது விடிந்ததற்காக அவைகள் கத்தவில்லை, நீங்கள் பண்ணுகின்ற ஆரவாரத்தை கேட்டு அவைகள் கத்துகின்றன என்று சமாதானம் சொல்லிவிட்டாள். ஐயோ, இது என்னமா இது, பறவைகள் நாங்களுடைய ஆரவாரத்தை கேட்டு பறவைகள் சத்தம் பண்ணுகின்றன என்னால் அந்த பறவைகளுக்கு அந்தந்த நேரத்திலே எழுந்து சத்தம் பண்ணக்கூடியது அதனுடைய இயல்பு. அதை நாங்கள் சொன்னால் இப்படி ஒரு சமாதானத்தை நீ கூறுகிறாயே, சரி வேறொரு அடையாளத்தை நாங்கள் சொல்லுகிறோம் என்று புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவங்கேட்டிலையோ. புள்ளரையன் கோ என்னால் கருடனை வாகனமாக உடைய எம்பெருமான், அந்த புள்ளரையன் அவனுடைய கோயில், அவனுடைய கோயிலிலே புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கு, வெள்ளை வெள்ளையில் இருக்கக்கூடிய அந்த சங்கு, அது அதிகாலையிலே விஸ்வரூபம் எம்பெருமானுக்கு விஸ்வரூபம் ஆகின்ற சமயத்திலே இந்த சங்கை எடுத்து ஊதுவார்கள். அந்த சத்தனம், அந்த சங்கநாதம் உன்னுடைய காதுகளிலே விழவில்லையா என்று கேட்டார்கள். சரி, இதை கேட்டால் பொழுது விடிந்து விட்டது என்று அவள் ஒப்புக்கொண்டு விடுவாள் என்று அப்படி சொன்னார்கள். ஆனால் அதையும் அவள் மறுத்து பேசுகிறாள். என்ன சொன்னாள் என்னால், இந்த பெருமாள் கோயிலிலே ஊதப்படுகின்ற இந்த சங்கு இது எப்படி ஊதுவார்கள் என்னால், ஜாமந்தோறும் ஊதுவார்கள். ஜாமத்துக்கு ஜாமம் ஊதக்கூடிய அது சங்குதானே, நாதந்தானே தவிர இது பொழுது விடிந்ததற்கு அடையாளம் அன்னு என்று தெரிவித்தாள். அவர்கள் நன்றாக கவனித்து பாரம்மா, நாங்கள் சொன்ன வார்த்தையை, வெள்ளை விழிசங்கின் பேரரவங்கேட்டிலையோ, பெரிய அரவம் அது, பெரிய சப்தம். ஜாமத்திலே ஊதக்கூடிய சங்கநாதத்துக்கும் பொழுது விடிந்த பிற்பாடு ஊதக்கூடிய சங்கநாதத்திற்கும் வித்தியாசம் உண்டு. அதனால் நாங்கள் இப்பொழுது நாம் கேட்பது அது பேரரவம், பொழுது விடிந்ததற்கான சங்கநாதம், கேட்டிலையோ என்று சொன்னார்கள். அதற்கு மேலே பிள்ளாய் எழுந்திராய், நாங்கள் சொல்கிற வார்த்தைகள் எல்லாம் நீ மாத்தம் மறுமாத்தம் கூறிக்கொண்டே இருக்கிறாயே, நீ பிள்ளை அறிவிலே குறைந்தவள், அறிவு கேடி. என்ன அர்த்தம் அறிவு கேடி என்னால், பகவானை தனியாக அனுபவிக்க கூடாது. அவனை அனுபவிக்க வேண்டும் என்றால் அடியவர்களோடு சேர்ந்துதான் அனுபவிக்க வேண்டும். இந்த ஞானம் உனக்கு இல்லையே, நீ என்ன பகவத் விஷயத்தை அனுபவத்திற்கு நீ புதியவள் என்று காட்டுகிறாய். என்னைக்கு தான் நீ பெருமாளை அனுபவிக்க ஆரம்பித்திருக்கிறாய், அதனால் இந்த விஷயம் உனக்கு தெரியவில்லை. பிள்ளாய் எழுந்திராய் என்று சொன்னார்கள். ஆனால் அவள் எழுந்திருந்து வரவில்லை. சரி, ஏதாவது ஒரு வழியை செய்யலாம், கண்ணனுக்கு ஆபத்து என்னால் அவள் துணுக்கென்று வந்து விடுவாள் என்று பேய் முலை நஞ்சு என்று சொன்னார்கள். உடனே அவள் சொல்லிவிட்டாள், அந்த கதை எனக்கு நன்றாக தெரியுமே, பூத்தனை என்று ஒரு அரக்கி வந்தாள் யசோதையினுடைய வேஷத்திலே. ஆனால் கண்ணன் என்றைக்கோ அவளை முடித்து விட்டான். பேய் முலை நஞ்சு உண்டு. சரி, அதை விட பெரிய ஆபத்து கண்ணனுக்கு கள்ளச்சகடம், சகடாசுரன் ஒருத்தன் வந்திருக்கிறான் என்று சொன்னார்கள். அதுவும் தெரிஞ்ச கதை தான். கலக்கழிய காலோச்சி, அவனையே என்றைக்கோ முடித்து விட்டான் கண்ணன். இப்படி எந்த வார்த்தையை சொன்னாலும் அவள் பதில் கூறிக்கொண்டே இருந்தாள். மேலே ஒரு அழகான ஒரு அடையாளத்தை சொன்னார்கள். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்ட முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்தரியன்ன பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து. உள்ளே இருப்பவர்கள் என்ன கேட்கிறாள்? என்னை வந்து எழுப்புகிறீர்களே, உங்களை யார் எழுப்பினார்கள், யார் உங்களை எழுப்பினார்கள் என்று கேட்கிறாள். அதற்கு இவர்கள் பதில் சொல்கிறாள், வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து, திருப்பாற்கடலிலே பள்ளி கொள்கின்ற எம்பெருமான், அந்த எம்பெருமானை உள்ளத்து கொண்ட முனிவர்கள் யோகிகள். முனிவர்கள் என்னால் மனனசீலர்கள், மனதாலே எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடியவர்கள். யோகிகள் என்னால் சரீரத்தாலே எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடியவர்கள். அப்படி முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அதிகாலையிலே அவரவர்கள் எழுந்து உறக்கத்திலிருந்து எழுந்து அரியன்ன பேரரவம். நம்முடைய சாஸ்திரங்கள் என்ன கூறுகின்றன? அதிகாலையிலே நாம் எழுந்திருக்கும் பொழுது ஹரிநாமத்தை 7 முறை சொல்ல வேண்டும். ஹரிர் ஹரிஹி ஹரிர் ஹரிஹி ஹரிர் ஹரிஹி ஹரிஹி என்று 7 முறை சொல்ல வேண்டும். இப்படி சொன்னால் ஹரிர் ஹரதி பாபானி, இந்த ஹரிநாமம் நம்முடைய அத்தனை பாபங்களையும் போக்கிவிடும். அப்படி அத்தனை பேரும் இந்த முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ன பேரரவம், அது எங்களுடைய உள்ளத்திலே புகுந்து நாங்கள் குளிர்ந்து எழுந்திருந்து வந்தோம் என்று இந்த பாசுரத்திலே முதலிலே ஒரு கோபிகையை எழுப்புகிறார்கள். இந்த பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் மலையாள திவ்ய தேசங்களிலே ஒன்றான திருவன்வண்டூர் என்கிற திவ்ய தேசம். வைகல் பூங்கழிவாய் வந்துமேயும் குறுகினங்காள் செய்கொள் சென்னலுயர் திருவன்வண்டூருரையும் என்று பறவைகளை தூதுவிட்டார் நம்மாழ்வார் திருவன்வண்டூருக்கு. இந்த பாசுரமும் எப்படி தொடங்குகிறது என்னால் புள்ளும் சிலம்பினகான் என்று பறவைகளை வைத்தே இந்த பாசுரம் தொடங்குகிறது. இங்கே வெள்ள வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ என்று ஆண்டாள் பாடுகிறார். அங்கே நம்மாழ்வார் என்ன பாடுகிறார் என்னால் விடிவை சங்கொலிக்கும் திருவன்வண்டூர் உறையும் கடியமாயன் தன்னை என்று விடிவை சங்கொலிக்கும் அதிகாலையிலே அங்கே சங்கநாதமானது செய்யப்படுகின்றது என்று தெரிவிக்கிறார். இதே போல வரிக்கு வரி நாம் பார்த்து கொண்டு வந்தால் அந்த திருவன்வண்டூர் பதிகத்திற்கும் நம்மாழ்வார் அருளி செய்த பதிகத்திற்கும் இந்த பாசுரத்திற்கும் அந்த திவ்யதேசத்துக்கும் இந்த பாசுரத்திற்கும் பல பல ஒற்றுமைகளை நாம் காணலாம். அந்த திவ்யதேசமானது இந்த பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்றது என்று காஞ்சி சுவாமி காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.